எல்லோருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தில் நடந்த விஷயங்களானது நாளுக்கு நாள் பரபரப்பை கூட்டிக் கொண்டே இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் முதல் நாள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிர்வாகிகளை கண்டித்தார், சரியா நீங்க வேலை செய்யல, கடமைக்கு வேலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது நாள் என்ன சொன்னாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டிக்கவில்லை, கெஞ்சினார், ஏன் நீங்க வேலை பார்க்கல, வேலை பார்த்துருக்கணுமே, ஏன் பார்க்கலன்னு சொல்லிட்டு கெஞ்சினார் அப்படின்னாங்க. இப்ப இப்ப கிடைச்சிருக்க லேட்டஸ்ட் தகவல் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல C.V.சண்முகம் அவர்கள் சீரியதாக ஒரு தகவலானது கிடைத்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மாவட்ட கழக செயலாளருடைய கூட்டம் என்றாலே பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது. ஏன் அப்படின்னா, அங்க ஒற்றை தலைமை தான் தான் என்று நினைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவார். ஆனால் ஒற்றை தலைமை நீங்கள் இல்லை, நாங்கள் எல்லாம் சேர்ந்ததுதான் நீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். சரி, விஷயத்துக்கு வருவோம். C.V.சண்முகம் அவர்கள் C.V.சண்முகம் அவர்கள் இந்த மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒற்றை தலைமையாக நீங்கள் வந்துவிட்டீர்கள் என்பதற்காக எல்லா முடிவையும் நீங்களே எடுக்கக்கூடாது, எங்களிடம் கேட்டு கலந்து ஆலோசித்த பின்பே நீங்கள் முடிவானதை எடுக்க வேண்டும் என்று மிகவும் காட்டமாக C.V.சண்முகம் அவர்கள் சொன்னதாக ஒரு தகவல் அனு சொல்லப்படுகிறது. இவையெல்லாம் எவற்றை குறிக்கின்றன? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக இருந்த பொழுது இதே C.V.சண்முகம் அவர்கள் இது போல பேசினாரா? இந்த மாவட்ட கழக செயலாளர் கூட்டம் நடக்கும் பொழுது இது போல ஏதாவது பரபரப்பான விஷயங்களோ அல்லது அசம்பாவிதங்களோ நடந்திருக்கிறதா? தலைமைக்கு கட்டுப்பட்டு நிர்வாகிகள் இருந்த காலம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய காலத்துல, அதற்கு பின்பு மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய காலத்துல, அதற்கு பின்பு இரட்டை தலைமையாக இருந்த பொழுது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக இருந்த பொழுதுதான் இந்த கட்டுப்பாடானது இருந்தது. ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு கட்சியையும் அதால பாதாளத்தில் கொண்டு சேர்த்தது மட்டுமல்லாமல் நிர்வாகிகளிடத்திலையும் நன்மதிப்பை பெற முடியாம தொண்டர்களிடத்திலையும் வெறுப்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். விரைவில் இவை எல்லாவற்றிற்கும் முடிவுரையானது எழுதப்பட வேண்டும். அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அல்லாத அதிமுகவை உருவாக்க வேண்டும். இதுவே தொண்டர்களுடைய தாரக மந்திரமாக இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர்த்த வேண்டுமேயானால் அதற்கு ஐயா ஓ பன்னீர்செல்வம் என்கின்ற அந்த அம்மா அவர்களால் கண்டெடுக்கப்பட்ட முத்து தாயின் தலைமகன் ஐயா ஓ பன்னீர்செல்வமுடைய வருகை மீண்டும் புத்துணர்ச்சி பெறும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நன்றி, வணக்கம்.